எதுக்கு பத்து ரூபாங்க?
இல்ல, சத்தியமா சார், நான் அப்படிலாம் போய் ஊத்தல.
பொய் பேசாத. எதுக்கு அப்புறம் மூடி வச்சிருக்க?
அது நான் நேத்து வச்ச மறந்துட்டு போயிட்டேன் ஊத்தாம. நிஜமாவே.
தப்புமா இது ரொம்ப, இது எப்படிமா இல்ல இல்ல இருமா இருமா, கை வைக்காத, கெட்டு போச்சு அது.
இல்ல சார், நிஜமா ஊத்த சார்.
எதுக்கு?
Chennai நுங்கம்பாக்கத்தில் சுகாதாரமற்ற முறையில் சாலையோர கடைகளில் விற்பனை செய்ய வைக்கப்பட்டிருந்த ஒன்றரை டன் தர்பூசணி பழங்களை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். நேற்றைய நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன், செயற்கை முறையில் பழுக்க வைக்கும் பழங்களால் உடல்நல பாதிப்புகள் ஏற்படும் என்றும், தானே ஒருமுறை அவ்வாறு பழுக்க வைக்கப்பட்ட தர்பூசணி பழத்தை உட்கொண்டு பாதிப்படைந்ததாகவும் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் திடீரென ஆய்வு மேற்கொண்ட அதிகாரிகள் சுகாதாரமற்ற முறையில் வைக்கப்பட்டிருந்த தர்பூசணி பழங்களை பறிமுதல்